அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இந்த பதிவை யாருமே தவற விட்டுடாதீங்க. இன்று பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய வரலட்சுமி விரதம், அதாவது வரலட்சுமி நோன்பு இருக்குங்க. இதே நாளில் மகாலட்சுமி தாயாருடைய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பரும் இந்த ஒரு நாளில் இருக்குங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு சுவிட்ச் வேர்டு, அதாவது மகாலட்சுமி தாயாருடைய சுவிட்ச் வேர்டு, நீங்கள் மந்திரம் சொல்ல முடியாவிட்டாலும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ, அதாவது உங்களுடைய பண தேவைகள் முழுவதும் பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் உள்ளங்கையில் இந்த ஒரு நம்பரை நீங்கள் எழுத போகிறீங்க. இன்றைய நாள் முழுக்க நீங்கள் இந்த நம்பரை உங்கள் கையில் இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கேட்ட பணத்தை தாண்டியும் இரட்டிப்பு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம், மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் கிடைக்கும். பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும், செல்வ நிலை உயரும். அந்த அளவுக்கு அற்புதமானது. பூஜை பண்ணாலும் சரி, பண்ண முடியாவிட்டாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. காயத்ரி சிஸ்டர், நீங்கள் சொன்ன மாதிரி நம்பரை இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த நம்பரை அவங்க கையில் எழுதினதின் பலனாக அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த பணம் கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இது போல் நிறைய சகோதரிகள் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. கமெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேருக்கு அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியிருக்கு. இன்றைய பதிவை நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூறிய அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேங்கம்மா. மிக்க நன்றிங்கம்மா. உங்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுமா. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே போல் இன்று வரலட்சுமி நோன்பு எடுக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேங்கம்மா. இன்றைய வருஷத்தில் யார் யாரெல்லாம் வரலட்சுமி நோன்பு எடுக்கிறீங்களோ அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டது கிடைக்கும். நீங்கள் எதற்காக இந்த பூஜையை செஞ்சீங்களோ அதுவும் நிறைவேறும். அனைவருக்கும் தீர்க்க சுமங்கலி வரத்தை அம்மா கொடுத்து நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு தீர்க்க ஆயுளுடன் தீர்க்க சுமங்கலியாக வாழ அம்மா அருள் புரிவாங்க. கண்டிப்பாக அனைவரும் நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் இன்றைய நாள் மிகவும் அற்புதமான நாளுங்க. வெள்ளிக்கிழமை இருக்குது, ஆடி வெள்ளிக்கிழமை, அதே போல் வரலட்சுமி நோன்பு இருக்குது. இன்றைய நாளிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏஞ்சல் நம்பர் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அரிது. அந்த ஏஞ்சல் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நம்பர் அப்படின்றது தான் இதில் ஒரு சிறப்பு இருக்குங்க.
அதாவது இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இந்த பதினாறு நீங்கள் ப்ளஸ் பண்ணிங்கன்னா ஏழு வரும். மாதம் பார்த்தீங்கன்னா எட்டாவது மாதம், வருஷத்தை அதாவது லாஸ்ட்டில் வந்து அந்த இருபத்தி நாலு கூட்டினீங்கன்னா ஆறு வரும். இப்போ இந்த ஏழு ப்ளஸ் எட்டை கூட்டினாலும் பதினஞ்சு வரும். அதை நீங்கள் ப்ளஸ் பண்ணால் ஆறு வரும். இதில் எத்தனை ஆறு நிறைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாது, செவன் ஜீரோ எயிட் அப்படின்றது ஒரு ஏஞ்சல் நம்பருங்க. அதாவது பணத்தை இரண்டு மடங்காக பெருக்கி தரக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல்குரிய நம்பர். அதுவும் இந்த நாளில் வந்திருக்கு. மகாலட்சுமி தாயார்னாலே செல்வத்தோட அதிபதி தான். இப்படி இருக்கும்போது இந்த ஒரு நாள், அதாவது ஆடி வெள்ளிக்கிழமையும் இருக்குது, வரலட்சுமி பூஜையும் இருக்குது. இந்த நாளில் இந்த ஒரு ஏஞ்சல் நம்பர் வந்தது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்குங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வத்தையும் இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர். அதனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உள்ளங்கையில் நான் சொல்லக்கூடிய முறையில் நான் இப்போ எப்படி நான் கையில் எழுதியிருக்கணும் அதே போல் இன்றைய நாள் முழுக்க நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அதை அலைஞ்சிட்டாலுமே திருப்பியும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. க்ரீன் கலரை பெண்ணால் எழுதுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் க்ரீன் கலர் பென் கிடைக்கலனா ரெட் கலர் பெண்ணால் எழுதுங்க. இப்போ நான் கையில் எழுதியிருக்கேன் பாருங்கள். கட்டை விரலுக்கு கீழே க்ரீன் கலரில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமானது. அதனால் இதை வந்து நீங்கள் டெய்லியுமே எழுதலாம். இந்த கட்டை விரலுக்கு கீழே ஒரு கோடு வரைஞ்சி இந்த ஏரோ மார்க் மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவன் ஜீரோ எயிட் இந்த ஏஞ்சல் நம்பரை உங்களுடைய கையில் நான் எப்படி எழுதியிருக்கனோ அது போல் எழுதிக்கோங்க. அதே போல் இருபத்தி நாலு அப்படின்றது வருஷத்தோட கடைசி நம்பராகவும் இருக்குது. இந்த இருபத்தி நாலு கூட்டினீங்கன்னா ஆறு வரும். இந்த இருபத்தி நாலு அப்படின்ற நம்பரை யூஸ் பண்ணி நிறைய சகோதரிகள் வாழ்க்கையில் நல்ல நல்ல பலன்களை பெற்றிருக்காங்க. அதனால் உங்களுக்கு என்ன வேண்டும் அதை மனசில் நினச்சிட்டு சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு வேணும்னாலும் இதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இல்லை வேறு ஏதாவது வேண்டுதல் இருக்கா அதுவுமே நிறைவேறும். அதனால் செவன் ஜீரோ எயிட்டு அதுக்கு கீழே டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே ஆறு அப்படின்ற நம்பர் எழுதி ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கும் பக்கத்தில் மகாலட்சுமி தாயாருடைய சின்னம். இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்கள் கையில் நான் வரைய சொல்லியிருக்கேன். அதுவும் இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் வரையணும். இதே போல் உங்கள் கையில் இன்றைக்கி நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் கையில் எப்படி எழுதியிருக்கணும் அதே போல் இன்றைக்கு நீங்களும் உங்கள் கையில் எழுதிட்டு நீங்கள் பூஜை பண்ணும்போது இது வந்து உங்கள் கையில் இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது நிச்சயம் வீட்டில் வந்து வைக்க இடம் இல்லாத அளவு கூட பணம் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்பட்டாலும் இதை நீங்கள் கையில் எழுதிக்கலாம். நீங்கள் என்ன பணம் கேட்குறீங்களோ அது டபுளாக உங்கள் கைக்கு வரும். அந்த அளவுக்கு அற்புதமான நம்பருங்க. இது கதையெல்லாம் கிடையாது, நிஜம்தாங்க. நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். இதில் இருக்கிறது அவ்வளோ ஒரு சூட்சமமான நம்பருங்க. இது இதை நீங்கள் இன்றைக்கி மறக்காமல் கையில் எழுதிடுங்க. சப்போஸ் என்கிட்ட க்ரீன் கலர் பென்னு இல்லை, ரெட் கலர் பென்னு இல்லை அப்படின்னு உட்காந்துடாதீங்க. ப்ளூ கலர் பென்னு கிடைச்சாலுமே கையில் எழுதிடுங்க.
நோட்லேயுமே இந்த நம்பரையும் எழுதுங்க. இன்றைய தினத்தில் இருபத்தி நாலு அப்படின்ற நம்பரை எத்தனை முறை எழுத முடியுதோ அத்தனை முறை எழுதுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ பண தேவைகளை நிறைய பூர்த்தி செய்யக்கூடிய நம்பர், என்ன கேட்டாலும் இந்த இருபத்தி நாலு கொடுக்கும். அதனால் இன்றைக்கி நீங்கள் பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை வந்து நீங்கள் எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த நம்பரை வந்து டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற நம்பரை எழுதுங்க. இப்படி எழுதிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன கேட்டிங்களோ என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த டுவெண்ட்டி ஃபோரையும் எழுதிட்டீங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் எழுதும்போதும் சரி, பூஜை பண்ணும்போதும் சரி, Lakshmi magic begin now, Lakshmi magic begin now, Lakshmi magic begin now அப்படின்னு இந்த ஒரு சுவிட்ச் வேர்டையும் சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்டு இந்த சுவிட்ச் வேர்டை இன்றைய நாளில் சொல்கிறீங்களோ கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு கொடுத்தே தீருவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பதிவை நான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். யாருமே தவற விட்டுடாதீங்க. நோட்லேயுமே Lakshmi magic begin now, Lakshmi magic begin now எழுதலாம், டுவெண்ட்டி ஃபோரும் எழுதலாம். உங்கள் கையிலையும் நான் சொன்னதை எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் விரதம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பூஜை பண்ணாலும் பண்ண முடியாவிட்டாலும் இந்த ஒரு மெத்தடை கண்டிப்பாக இன்றைக்கி ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நான்வெஜ் சாப்பிட்ருந்தா இதை நீங்கள் சொல்ல வேண்டாம். மாதவிடாய் காலமாக இருந்தால் தாராளமாக சொல்லலாங்க. பூஜை ரூமுக்கு போகாமல் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு இந்த ஒரு லக்ஷ்மி மேஜிக் பிகைன் now நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய பிரார்த்தனையை மனசில் நினச்சிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் உங்களுடைய பிரார்த்தனையை நிச்சயமாக நிறைவேற்றி தருவாங்க. அதனால் நம்பிக்கையோடு இன்றைக்கி சொன்னதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே இனி நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.